ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி இருபத்தஞ்சி கிலோ சிக்கன் குஸ்கா பிரியாணி செய்ய போகிறோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இருபத்தஞ்சி கிலோவுக்கு அஞ்சு லிட்டர் எண்ணெய் சேர்த்தாச்சு. இது கூட பட்டை கிராம்பு ஏலக்காய் சேர்க்கணும். நான் சேர்க்கலை, ஏன்னா அரைச்சி பவுட்ரு சேர்க்க போகிறேன். எண்ணெய் கூட அரைச்சி சேர்க்காதீங்க, எண்ணெய் கலர் மாறிடும். பிரியாணி உங்களுக்கு நேச்சர் கலர் வராது. இன்னும் தெளிவான விளக்கம் சேர்க்கும் போது சொல்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் காஞ்ச உடனே ஒரு நானூறு கிராம் அளவுக்கு பச்சை மிளகா பச்சை மிளகா சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பொடியாக வெட்டின வெங்காயம். எப்பவும் மாதிரி வெங்காயம் பொன்னிறமாக வதங்கணும். அந்த மாதிரி வதக்கிட்ட பிறகு தான் நீங்கள் இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்துக்கணும். இந்த புதினா மல்லித்தழையை பாதி, அதாவது ஒரு கட்டு எடுத்துக்கணும். ஒரு கட்டு புதினா, ஒரு கட்டு மல்லி. அதில் ஒரு பாதி அளவுக்கு இந்த இடத்துல சேர்த்து வதக்கினீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். இந்த வெங்காயம் பொன்னிறமாக வதங்கின உடனே அரைச்சி வச்சுருந்த இஞ்சி பூண்டு சாந்து, அதாவது இங்கே இருபத்தஞ்சி கிலோ அரிசி, ரெண்டரை கிலோ பூண்டு, ஒன்றரை கிலோ இஞ்சி. அதாவது நம்ம அந்த அரிசி கூட கறி சமமாகவோ கூடுதலாகவோ சேர்க்கும் போது மட்டும்தான் இஞ்சியும் பூண்டும் ஒரே ரேஷியோவில் சேர்க்கணும். இ கறி குஸ்கா பிரியாணி செய்யும்போது கறி இல்லாமல் கம்மியாக செய்யும்போது இஞ்சியை குறைச்சிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கசப்பு வராது. இன்னும் தெளிவாக நான் உங்களுக்கு வீடியோ முழுவதும் சொல்கிறேன் பாருங்கள். இப்போது அந்த இஞ்சி பூண்டு சாந்தை சேர்த்து ஒரு கைப்பிடி உப்பு, அதாவது இருபத்தஞ்சி கிலோ அரிசிக்கு ஒரு பாக்கெட் உப்பு, ஒரு பாக்கெட் உப்பு இருபத்தஞ்சி கைப்பிடி. இதை நீங்கள் பிடிச்சி நீங்கள் அளந்து போட்டு பாருங்கள். ஒரு வளர்ந்து ஒரு மாஸ்டர் நீங்கள் அதை செய்யும் போது உங்களுக்கு அந்த கான்ஃபிடென்ட் அதிகமாகும். அப்புறமேட்டு தைரியமாக நீங்கள் செய்யும் போது சேர்க்கலாம். இப்போது அந்த இஞ்சி பூண்டு சாந்து நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த டைமில் நம்ம தக்காளியை சேர்த்துக்கணும். இங்கேயும் தக்காளி அஞ்சு கிலோ தான் சேர்க்குறோம். அதாவது புரிஞ்சுக்கிங்க, அஞ்சு கிலோ வெங்காயம் தான், அஞ்சு கிலோ தக்காளி தான். இதுவே நம்ம கறியை கூடுதலாக போட்டு சமமாக போட்டு செய்யும் போது ஒரு கிலோவுக்கு முந்நூறு கிராம் கணக்கு, பத்து கிலோவுக்கு மூணு கிலோ வெங்காயம் போடுவோம். இதுவே பாஸ்மதி அரிசியில் செய்யும் போது கண்டிப்பாக பாஸ்மதிக்கு ஒரு இருபது கிலோ இருபத்தஞ்சி கிலோ அரிசிக்கு இருபத்தஞ்சி கிலோ கறி போடும்போது ஒரு கிலோவுக்கு நானூறு கிராம் வெங்காயம், பத்து கிலோவுக்கு நாலு கிலோ வெங்காயம். இதுதான் பிரியாணியோட அளவுகள் மாற்றம். அந்த கறி அந்த அரிசி கூட கறியை நம்ம எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு ருசி கிடைக்கும், பிரியாணி நல்லா இருக்கும். அந்த மசாலா அதிகமாக சேர்க்கணும். நிறைய விஷயம் இருக்குது. இந்த மாதிரியான ஃபிசிக்கலான வேலைகள் நேரடியாக செய்கிற வேலையினால் மட்டும்தான் ஒரு முழுமையான பிரியாணியும் ருசியான பிரியாணியும் உருவாக்க முடியும். சரி, வீடியோ பார்க்கலாம். இப்போ தக்காளியை சேர்த்து அந்த தக்காளி கூட பாருங்களேன், அந்த தனி மிளகாய் தூள் சேர்ப்பேன். அந்த தக்காளி கலரும் இந்த தனி மிளகாய் தூள் கலரும் ரொம்ப நல்லாயிருக்கும், நேச்சர் கலர் கிடைக்கும். அப்புறம் இந்த குஸ்கா பிரியாணிக்கு நம்ம கண்டிப்பாக மசாலா சேர்த்தே ஆகணும். அப்போ தான் பிரியாணி நமக்கு சாப்பிட நல்லாயிருக்கும். இங்கே ரெண்டு லிட்டர் தயிர், ஒரு பதினஞ்சு எலுமிச்சை பழ சாறு, இந்த மசாலா மல்லித்தூள் நூற்றி ஐம்பது கிராம், சிக்கன் தூள் நூறு கிராம், கரம் மசாலா தூள் நூறு கிராம், ஜீரகத்தூள் ஐம்பது கிராம். இந்த மசாலா மட்டும் நீங்கள் சேர்த்தா போதும். இப்போது இந்த தக்காளி நல்லா வதங்கி அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வரும். அந்த பாருங்களேன், உங்களுக்கு தெரியும் வட்டா உள்ள பார்த்தா. இந்த இடத்துல அந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, ஜாதி பத்திரி, ஜாதிக்காய் இதை சேர்த்து அரைச்சி சேர்த்தா அவ்வளோ வாசனையாக இருக்கும். அன்னாச்சி பூ, மராட்டி பூ சேர்த்து அரைக்கக்கூடாது, உங்களுக்கு பிரியாணி கலர் மாறிடும். இதை நான் தெளிவாக என் சேனலில் வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். இப்போ இந்த பாத்திரத்தில் தான் நம்ம அரிசி அளந்தோம். மொத்தம் நாலு பாத்திரம் அரிசி வந்துச்சு. ஒன்றுக்கு ஒன்றரை ஆறு பாத்திரம் தண்ணீர் கண்டிப்பாக வைக்கணும். இதுவே நம்ம அந்த கறி சேர்த்து செய்யும் போது தண்ணி குறைச்சி சேர்த்துப்போம். என்னுடைய வீடியோக்கள் அனைத்தும் நீங்கள் பார்த்தா புரியும். இந்த தண்ணி கொதி, அதாவது அளவு தண்ணி ஊற்றின உடனே நான் எப்பவும் சொல்லுவேன் உப்பு காரம் செக் பண்ணணும்னு சொல்லிட்டு. அது நீங்கள் ஏன்னா இதுக்கப்புறம் நீங்கள் ஒரு டென்ஷனாக வேலை செய்வீங்க. அரிசி சேர்த்த பிறகு சீக்கிரம் சீக்கிரமாக கிண்டணும், கிளறணும், அனலை குறைக்கணும், தம் போடணும். இதோடைய அந்த ப்ரெஷரில் நம்ம சரியான உப்பு காரம் பார்க்க முடியாது. இதனால் அளவு தண்ணி ஊற்றின உடனே அரிசியை வடிகட்டி எடுத்து வச்சிருங்க. உப்பு காரம் செக் பண்ணி சரி செஞ்சிடுங்க. இப்போ அரிசியை சேர்த்து நல்லா கிளறி விட்டு ஒன்றுக்கு ரெண்டு முறை தட்டு போட்டு மூடி எடுத்து அப்படியே பபுள்ஸ் மாதிரி எல்லா இடமும் கொதிக்கணும். ஒரு பக்கமாக கொதிக்கக்கூடாது. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். புதுசாக பார்க்கும் வியூவர்ஸ் என்னுடைய சேனல் உள்ளே போய் பாருங்கள், நிறைய தெளிவாக வீடியோ போட்டிருக்கேன், இன்னும் நல்லா புரியும். பக்கத்துலேயே சிக்கன் கிரேவி ரெடி ஆகிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், ரெண்டாவது முறை முறை தட்டு திறக்கிறேன். எல்லா பக்கமும் நல்லா கொதிச்சு அப்படியே பபுள்ஸ் மாதிரி கொதிக்குது. இதை ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை திறந்து திறந்து கிளறி விட்டுட்டு அந்த நீரும் அந்த அரிசியும் ஒன்றா சேர சேர அந்த விறகு அனலை குறைச்சிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு தீச்சலே இல்லாமல் சமமான நிலையில் பதமான பிரியாணி உதிரியாக நமக்கு கிடைக்கும். நான் ஒன்று முக்கியமாக சொல்ல மறந்துட்டேன். அதாவது இஞ்சி பூண்டு சாந்து வதங்கி தக்காளி சேர்க்கும் போதே இதுக்கு அந்த ஒரு பத்து கிலோ அளவுக்கு அந்த கழுத்து, ரெக்கை, கொஞ்சம் கறி சேர்ந்து கொஞ்சமாக சேர்த்த குஸ்காவுக்காக அதை நல்லா வதக்கி உடையிற அளவுக்கு வதக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த கறியோடைய அந்த எசன்ஸ் நல்லா இறங்கி கொஞ்சம் டேஸ்ட்டு கிடைக்கும். கடைசியாக அப்படியே நெய்யை ஊற்றி தம் போடுவோம். நல்லா புரிஞ்சுக்கிங்க, அந்த நம்ம கேஸ் அடுப்பில் போடும்போது தண்ணியே இல்லாமல் ட்ரையாக தம் போடணும். பாஸ்மதி அரிசி போடும்போது கொஞ்சம் கூடுதலாக தண்ணி மேலே நிற்கணும். ஆனால் இங்கே இந்த டுவெண்ட்டி ஃபோர் கேரட் அரிசியில் செய்யும் போது அப்படியே பபுள்ஸ் மாதிரி நீர் அப்படியே கொதிச்சிட்டே இருக்கணும். அந்த மாதிரி தம் போடும்போது அப்படியே அந்த அரிசி அவ்வளோ ஒரு உபிரியாக உதிரியாக நமக்கு சாப்பிட நல்ல ஒரு சாஃப்டாக செம்மையாக இருக்கும். அப்புறம் என் வீடியோவை நிறைய பேர் தொடர்ந்து பார்க்குறீங்க. உங்களுக்கு முக்கியமான ஒரே ஒரு விஷயம், நான் எப் தி தினமும் பிரியாணி செய்கிறேன், உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். அதனால் உங்களுக்கு இந்த பிரியாணியில் இன்னும் இந்த இடத்துல நீங்கள் நல்லா கிளியராக சொன்னால் நல்லாயிருக்கும், எங்களுக்கு இன்னும் புரியணும் அப்படின்னு கண்டிப்பாக வளர்ந்து வரும் மாஸ்டர் நீங்கள் இருக்கீங்கள்ல, நீங்கள் என்னுடைய வீடியோவை விரும்பி பிடிச்சி பார்த்தா கண்டிப்பாக என்கிட்ட கேளுங்க. ஏன்னா நான் ஒரு வீடியோ போட்டு சொல்லி கொடுத்துட்டே இருக்கும்போது நீங்கள் ரெண்டு மூணு பேர் எனக்கு இந்த இடம் இன்னும் நல்லா புரியணும்னு சொன்னால் அதுக்கு ஏற்ற கான்செப்டாக கண்டென்ட்டாக உங்களுக்கு நல்லா புரிகிற மாதிரி நான் எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுவேன். நான் திரும்பவும் ஒரு முறை சொல்லிக்கிறேன், வீடியோ எடுப்பதும் நானே, எடிட் பண்ணுவதும் நானே, பேசுவதும் நானே. இது என் வளர்ந்து வரும் மாஸ்டர் உங்களுக்காக. எனக்கு வேலை கொடுங்க, இல்லை நான் தான் பெரிய மாஸ்டர், இல்லை என் செய்முறை தான் சரியான செய்முறை அப்படின்னு நான் ஒருபோதும் சொல்ல மாட்டேன். ஒரு ஃபிசிக்கலான வேலை, ஏன்னா ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு சூழ்நிலையிலும் கஷ்டத்துலேயும் இந்த பிரியாணி வேலையை நான் கற்றுக்கிட்டேன். இதை ஏன் வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்காக மட்டும்தான் சொல்லிக் கொடுக்க வந்திருக்கேன். கண்டிப்பாக வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டாலும் பரவாயில்ல, ஷேர் பண்ணும்போது எங்கே கஷ்டப்பட்டு நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒரு ஒரு இடத்துக்கு நல்ல ஒரு மாஸ்டராக போக முடியுமான்னு சொல்லி ஆசையாக இருப்பாங்க. அவங்களுக்கு என் வீடியோவில் ஏதோ ஒரு இடத்து அவங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும், நீங்களும் உதவி செய்த மாதிரி இருக்கும். ஆனால் உண்மையான பிரியாணி, சுவையான பிரியாணினா அதிக விலை உயர்ந்த அரிசியில் கூடுதலாகவோ சமமாகவோ கறி சேர்த்து சாப்பிட்டால்தான் அதிக ருசி கிடைக்கும். இந்த தம்பிக்கு தான் இங்கே ஃபங்க்ஷனு. தம்பி சாப்பிட்டாரு. சாப்பிட்டுட்டு தம்பி நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டேன். அவர் சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கான்னு சொன்னார். அந்த குஸ்கா பிரியாணி கூட அந்த கிரேவி, அந்த கப்பில் அப்படியே கிரேவி வச்சு பீஸை வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். முக்கியமாக கடலூரில் அதிகமாக பிரியாணி இப்படி தான் கிரேவியோடு தான் செய்கிறாங்க. இந்த பிரியாணிக்கு, குஸ்கா பிரியாணிக்கு செஞ்ச கிரேவி வீடியோ நேற்று போட்டிருக்கேன், அதாவது ஏழாம் தேதி. நீங்கள் போய் அதையும் பாருங்கள். இந்த அளவில் பிரியாணி செஞ்சு இது கூட அந்த அளவில் கிரேவி வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், உண்மை அதை உண்மையாலுமே அவ்வளோ நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த அரிசி நமக்கு எந்த அளவுக்கு உதிரியாக கொட்டுது பாருங்கள். நம்ம தூக்கி போட்டு அந்த கரண்டியில் படும்போது அப்படியே கொ பொல பொல பொலன்னு தனித்தனியாக கொட்டும். ஆனால் இந்த வீடியோ எடுக்கும்போது இதோட கலர் நேச்சருக்கு சாப்பாடு நமக்கு தெளிவாக தெரிய மாட்டேங்குது. அதனால் கண்டிப்பாக என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.